ரம்யா, பெரிய பொண்ணுகிட்ட பேசுனியா?
பேசணுங்க.
ஏதாவது சொன்னாலா?
ஆமாங்க சொன்னா.
என்ன சொன்னா? என்ன பிரச்சனையா?
நீங்க அந்த அண்ணன் கிட்ட பேசுனீங்களேங்க, அவங்க என்ன சொன்னாங்க?
மச்சான் என்ன சொன்னான்? அவங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னான்.
வேற எதுவும் சொல்லலையா?
சொன்னான், பெரிய பொண்ணோட தாய் மாமா அடிக்கடி வீட்டுக்கு வரான் அப்படின்னு சொன்னான்.
என்னங்க? அவன் தாங்க, அவன் தான் பிரச்சனை.
நினைச்சேன், அவன் சொல்லும் போதே நான் நினைச்சேன் அந்த ராஸ்கலால தான் பிரச்சனைன்னு. அதே மாதிரி சொல்றியே. மச்சானும் சொன்னான் அவளோட தாய் மாமா வரது அவளுக்கு பிடிக்கல அப்படின்னு. என்ன சொல்றானா அவன்?
அவனை என்னங்க சொல்றது, கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமா அவளை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்.
என்ன சொல்லி டார்ச்சர் பண்றானா?
அந்த அண்ணனை கொன்னுட்டு இவளுக்கு புருஷனா ஆகணுமா?
என்னது கொல்லுவானா? அவனுக்கு அவ்வளவு தைரியம் இருக்கா?
ஆமாங்க, அந்த அண்ணன் வேலைக்கு போகும்போதும் வரும்போதும் ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்கானா அந்த அண்ணனை கொல்றதுக்கு. போதாதுக்கு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஸ்வீட்டு பழங்கள் அப்படின்னு வாங்கிட்டு வந்து அதுல விஷம் கலந்து கொண்டு வரானா.
ஓஹோ, அவன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கானா? அவன் எங்க இருக்கானா இப்போ?
அவசரப்படாதீங்க.
ஏன் ரம்யா, அவன் இவ்வளவுக்குள்ள பண்ணிட்டு இருக்கான், நான் எப்படி கேட்டுட்டு சும்மா இருக்க முடியும்?
பெரிய பொண்ணோட அப்பா அம்மா அவன்கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காங்களாம், அதனால பொறுமையா இருக்கும்.
அவிய பேச்செல்லாம் அவன் எங்க கேட்க போறான்?
அது சரிதாங்க, அவன் ஒரு சைக்கோ, அதுக்கு தான் பெரிய பொண்ணு பயப்படுறா.
பிறகு பயப்படத்தானே செய்வா. பாத்துக்கிட்டு ரம்யா, அவனை ஒரு வழி பண்றேன்.
சரிங்க, நானும் அதான் சொன்னேன். அவனோட அட்ரஸை கொடு, நான் சிவா கிட்ட சொல்றேன், அவனுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனா அவ தான் அப்பா அம்மா அவன்கிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதனால அவங்க பேசட்டும், அப்பவும் அவன் கேட்கலன்னா நான் உங்ககிட்ட சொல்றேன்க்கா அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால பாப்போங்க. எனக்கு தெரிஞ்சு அவன் வழிக்கு வரமாட்டான்னு தான் தோணுது.
அதை தாண்டி நானும் சொல்றேன், எதுக்கு பேசணும் இவங்கிட்ட எல்லாம்? நேர்ல இப்ப மூஞ்சிலே நாலு வச்சா முடிஞ்சு போச்சு.
எனக்கும் அப்படிதாங்க தோணுச்சு. ஆனா அவ அப்படி சொல்லும்போது என்னங்க பண்ண முடியும்?
சரி ரம்யா, பாப்போம்.
என்ன அவர் இன்னும் காங்கல, இந்த நேரத்துக்கு வந்துருவாரே.
என்னடி உன் புருஷனை தேடிக்கிட்டு இருக்க? உங்க அம்மா நான் குத்துக்கல் மாதிரி குத்திக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட பேசாம உன் புருஷனை தேடிக்கிட்டு இருக்க?
உன்கிட்ட என்ன பேசுறதுக்கு இருக்கு?
ஓ, என்கிட்ட பேசுறது ஒண்ணும் இல்லையோ?
ஒண்ணும் இல்லம்மா.
என்ன புருஷனை தேடுறது திடீர்னு?
திடீர்னு தேடுதானா? என் புருஷன் வர நேரம் ஆயிட்டேன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன நேரமும் தானே தேடுதேன்.
நான் இன்னைக்கு தானே பார்க்கேன், நீ தேடுறத.
நீ தான் அப்பா மேல அக்கறை இல்லாம நீங்க வந்து கிடக்க.
ம்,
என்ன நான் சொல்றது சரிதானே?
ஏன்டி பேச மாட்டேன்? உலகத்துக்கு காரணம் நீனும் உன் மகனும் தானே.
நான் தான் புத்தி கிடக்கணுமா சொல்லிட்டேன். நீ ஒரு பெரிய மனுஷி, உனக்கு அறிய வேண்டாம்.
ம், சொல்லுவ, நீ சொல்லத்தானே செய்வ. அவமானப்பட்டு வந்து நிக்கிறது நான்ல. நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவடி.
சும்மா இருமா, எரிச்சல் பண்ணாத.
மறுபடியும் தேட ஆரம்பிச்சிட்டியா?
என்னம்மா உனக்கு பிரச்சனை? என் புருஷனை நான் தேடுறேன், நான் என்ன நேரமும் தான் தேடுறேன். அது உனக்கு தெரியலன்னா நான் என்ன பண்றது? உன்னைய மாதிரியே நான் இருப்பேன் நீ எப்படி நினைக்கலாம்? அவரு என்னைய நல்லா தான் பாத்துக்கிட்டாரு. நாங்க எவ்வளவு சண்டை போட்டாலும் நான் அவரை தேடுறதும் என்னைய அவர் தேடுறதும் தான் இருக்கும். நீ இப்போ புதுசா வந்து பாத்துக்கிட்டு ஏன் தேடுத அப்படி இப்படிங்க.
ம், நீ சொல்றத பார்க்கல நீங்க நல்லா இருக்க குடும்பத்துல நான் வந்து கெடுத்த மாதிரிலாம் சொல்லுத.
அதானம்மா உண்மை.
ஓஹோ, சொல்லுவடி சொல்லுவ.
சரி சும்மா இருமா, இதுக்கு தான் நான் பேசாமே இருந்தேன். தோண தோணன்ட்டு இருக்காத, சும்மா சும்மா என் வாயை கிளறிக்கிட்டு.
சரி அதை விடு. உன் மாமா ரூம்ல இருந்து எப்ப பார்த்தாலும் சத்தமா கேட்டுக்கிட்டு இருக்கியா? ராத்திரி தூங்க கூட முடியல.
என்ன சத்தம் கேக்கு? டிவி சத்தமா?
இல்லடி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி சத்தம் கேக்கு.
அதெல்லாம் நீ ஏன் கேட்க? அது என்னமோ பண்ணிட்டு போறாவ.
தூங்க முடியலல்ல.
அப்போ வெளியே படு, ரூம்ல உள்ள சத்தம் இங்க கேட்காது, வெளியே படு. அப்போ
என்னடி இப்படி பொசுக்குன்னு சொல்லிவிட்ட? நான் இன்னைக்கு வெளியே படுத்திருக்கேன், எனக்கு மெத்த இல்லாம படுக்க முடியாதே.
அப்ப காத்துல ரெண்டு பஞ்சை வச்சுட்டு படு.
ம், அவங்க சண்டை போடுவாவ, நான் காது கேட்காத மாதிரி இருக்கணும் அப்படிதானே?
ஏன் நாங்க இல்ல, எங்களுக்கும் கேட்க தான் செய்யுது. இன்னைக்கு அடிச்சுக்கிடுவாவ, நாளைக்கு குடிக்கிடுவாவ. புருஷன் பொண்டாட்டி சண்டைனா அப்படித்தானே இருக்கும்.
ஓ, அந்த அளவுக்கு வந்துட்டியா நீ? அப்ப திவ்யா
அவளை ஏன் இப்படி ஞாபகப்படுத்துற? அவ அவ வீட்டுல செம்மையா இருக்கட்டுமே.
உன் மகன் தானடி அவளை ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
அது அப்போ, இப்போ இல்ல. எனக்குமே அந்த ஆசை இல்ல. என் பிள்ளை இவ கூட இருந்தாலும் சந்தோஷமா இருப்பான், அதுதான் எனக்கும் வேணும்.
வள்ளியம்மா
என்னங்க?
தண்ணி எடுத்துட்டோ கொஞ்சம்.
ஆண்டா கொண்டாடுறீங்க.
ம்,
என்னத்த கையெல்லாம் சரியாயிட்டா?
ஆமா, இன்னைக்காவது உங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சே.
சரியானதுக்கு அப்புறம் தானே கேட்க முடியும். கையில கெட்டு போட்டுருக்கும்போது எப்படி கேட்க முடியும் சரியாயிட்டான்னு?
ம், சரிதான்.
இந்தாங்கங்க
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
தண்ணி குடிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.
சரி வள்ளியம்மா,
என்ன முக்கியமான விஷயம் பேச போறாரோ கேட்போம்.
இந்தா வள்ளியம்மா, அது வந்து
இருங்கங்க, செம்பு வச்சுட்டு வரேன்.
இரு, நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டுட்டு போ.
செம்பு வச்சுட்டு வந்துருந்தானங்க.
சரி போய் வச்சுட்டு வா.
என்னங்க இங்க வாங்க.
இவ என்ன செம்பு வைக்க போனவா என்னைய கூப்பிடுதா?
எனக்கு தெரியக்கூடாதுன்னு அவரை தனியா கூப்பிட்டு பேச போறாளோ? என் மாவா சரியா உள்ள கில்லாடிதான். என்கிட்டே வா, பாக்குறேன்டி உன்னையும்.
என்ன வள்ளியம்மா கூப்பிட்டுட்டு இங்க வந்து உட்காந்துருக்க?
நீங்க எதை பேச போறீங்களாங்க? அதுக்கு தான் ராமகிருஷ்ணாவை பத்தி தானே பேச போறீங்க?
ஆமா வள்ளியம்மா,
அதுக்கு தாங்க ரூமுக்கு வர சொன்னேன்.
இதை நம்ம வெளியே வச்சு பேசிருக்கலாமே.
வெளியே எங்க அம்மா இருக்காங்க,
உங்க அம்மா இருந்தா என்ன?
அவ ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா, சரிப்பட்டு வராதுங்க. அதுக்கு தான் நான் கூப்பிட்டேன்.
சரி வள்ளியம்மா, இப்போ அது உனக்கு உங்க அம்மாவை பத்தி புரிஞ்சுது.
அதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுங்க அவளை பத்தி. சரிங்க, என்ன சொல்ல வந்தீங்க?
சொல்றேன் வள்ளியம்மா, நாளைக்கு நல்ல நாளுன்னு ஜோசியர் குறிச்சு தந்தாங்க. அதனால நாளைக்கே சாந்தி முகூர்த்தத்தை வச்சுக்கலாம்னு சொன்னாங்க.
ஓ அப்படியாங்க. கையிலோட அப்பா அம்மா என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன சொன்னாங்க, என்னென்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, வேற ஏதாவது தேவைப்படுச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னாங்க. எனக்கும் வரதுக்கு ஆசைதான், ஆனா கையில் எங்க மேல இன்னும் கோவத்துல தான் இருக்கா அப்படின்னு வராம இருக்கும்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் நம்மளே பாத்துக்கிட்டு சொல்லிட்டாவ.
அவ கோவத்துல இருக்காளுங்க, இதுக்கெல்லாம் அவ சம்மதிப்பாளா?
இது சம்பிரதாயம், நம்ம செஞ்சுதான் ஆகணும். அவ சம்மதிச்சாலும் சம்மதிக்கலனாலும்.
சரிங்க சம்மதிப்பா, நம்ம எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுவோம்.
சரி வள்ளியம்மே, நாளைக்கு டவுனுக்கு நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
நான் எதுக்குங்க?
கயலுக்கு சேலை எடுக்கணும், இன்னும் வேற ஏதாவது வாங்கணும்னா வாங்கிட்டு வந்துருவோம்.
சரிங்க.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு சாந்தி முகூர்த்தங்கிறது கயலுக்கும் ராமகிருஷ்ணாவுக்கும் தெரிய வேண்டாம்.
என்னதுங்க? பிறகு எப்படிங்க?
நாளைக்கு ராத்திரி சொல்லிக்கலாம். உங்க அம்மைக்கும் தெரியாம பாத்துக்க.
நான் எப்படிங்க சொல்லுவேன்? நானே நினைப்பேன் அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு.
சரி வள்ளியம்மே,
ஏம்மா வாங்க. என்ன வராதவங்கெல்லாம் வந்திருக்கியே? பத்திரிக்கை கொடுக்கும்போது வந்தது, அதுக்கப்புறம் இப்பதான் வாரியே. இப்பதான் அம்மா இருக்குன்னு தெரிஞ்சுதா உனக்கு?
வராதவியெல்லாம் வர வச்சிட்டா உங்க புள்ள.
ஏன் என்ன பண்ண அவன்? பிள்ளை வளர்க்க தெரியாம செல்லம் கொடுத்து வளர்த்து வச்சிருக்க ஒரு ஆம்பளை பிள்ளைன்ட்டு அவன் என்ன பேச்சு பேசிட்டான்? இப்போ அவன் என்னடி செஞ்சுட்டான்? என்ன செஞ்சானா? கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைகிட்ட போய் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான். அதை கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டானோ? என் பிள்ளைக்கு அவனை கேட்க வர மாட்டானோ? என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன் மாமன்? என்ன நினைச்சிட்டு இருக்கான்? அவன்லாம் ஒண்ணும் நினைக்கல. வேற ஏன் என் பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கன்னு நினைக்கான்? அவன் அப்படிலாம் செய்ய மாட்டானே. என் பிள்ளை அப்படி செய்யாது. நீ போய் பாத்தியாமோ? கல்யாணத்துக்கு வந்திருக்கும் போது நான் ஒண்ணும் நினைக்கல அப்படின்னு பெரிய இவன் கணக்க பேசிட்டு போனான். இப்ப என்னன்னா அவ வீட்டுக்கு நெகம் போய் அவ மாமியார் எதுவும் சொல்லுவாளான்னு கேட்டுட்டாளேதான். என் பிள்ளை அவளா பிடிச்சி வெளியே தள்ளணும்னு நீ நினைக்கான். உன் பிள்ளைய ஒயாம போறாங்க. அவன் அவளை பார்க்கணும்னு நினைச்சு போயிருப்பான். அக்கா மகளை எப்படி வாழுதா எப்படி இருக்கான்னு பார்க்கணும்னு போயிருப்பான். அது எதுக்கு அவனுக்கு தேவையில்லாத வேலை? அவளை நல்ல இடத்துல தானே நாங்க கட்டி கொடுத்துருக்கோம். இவளை இவளை பார்க்க சொன்னோமாங்க, நாங்க பார்க்க சொன்னோம், நாங்க பார்க்க சொன்னோம்னு சொல்லியிருக்கான். என் பிள்ளை போய் அடிக்கடி தொந்தரவு பண்ணிக்கிட்டு என்ன பழக்கம் இது? அவன் கேட்டா கல்யாணம் முடிச்சு கொடுக்கல, அவன் வேற இடத்துல கல்யாணம் முடிச்சு போயிட்டா அப்படின்னு நீங்க தூரம் போயிட வேண்டாம். ஓயாம போய் பார்த்துக்கிட்டு நல்லா இருக்கும் அது. இப்ப என்ன ஆச்சு? ஏன் இப்ப ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க? என்ன ஏன் வந்து இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கிய? அவன் என்ன பண்ணா இப்போ? இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கணும், உன் காதை விடலையாங்க. எப்படி பிள்ளை வளர்த்துருக்க நீ? வளர்த்ததுல என்ன தப்பு? என் பிள்ளை நல்லா தான் வளர்த்துருக்கேன். என் பிள்ளை ஆசைப்பட்டவளை கட்டி வைக்க முடியலன்னு எனக்கு வருத்தம் இருக்கத்தான் செய்யுது. அதுக்கு என்ன செய்ய? கடவுள் யார் யாருக்கு எங்கேருந்து முடிச்சு போட்டு வச்சிருக்காரோ அங்கதான் நடக்கும். அப்படிதான் நடந்திருக்கு. இதுல வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு? போற நேரம்லாம் பழம் சொல்லிட்டு வாங்கிட்டு போறானா. அதனால என்ன, ஒரு வீட்டுக்கு போனா சும்மா போகாம ஏதாவது வாங்கிட்டு தான் போவாங்க. அது மாதிரி தான் வாங்கிட்டு போயிருப்பான். அதை விஷத்தை வச்சு கொடுக்கான்னு சொல்லியிருக்கான். அது எப்படி கொடுப்பான்? அது எப்படி சொல்லியிருப்பான் அவன்? என் மவட்ட அப்படித்தான் பேசியிருக்கான். என் பிள்ளைகிட்ட அப்படி பேசிருக்கான். அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கு? மாப்பிள்ளைய கொன்றுவேன்னு சொல்லியிருக்கான். என்ன பேசிட்டு யாரும் கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டானோ அவன்?
இப்போ உங்க மகன் எங்க?
அவன் இங்க இல்லையே.
அப்ப எங்க போயிருக்கான்?
வேலைக்கு போனா வந்து வரல.
ஓ அப்படியா? அவன் வர வரைக்கும் இருந்து பார்த்துட்டு போறோம். ஏ தாய் கிழவி, வெளியில என்ன சத்தம்? நிம்மதியா இருக்க விடாம நொய்யு நொய்யு நொய்யுன்னு. ஓ உள்ளதான் இருக்கானா?
உள்ள வச்சுக்கிட்டு தான் அவங்க வரல இல்லைன்னு சொன்னியே நீ. நல்ல அம்மா நீ. அவன் வந்தது எனக்கு தெரியாது, உள்ளதான் இருந்திருக்கான். நீ நல்லா போய் சொல்லம்மா, நான் நம்பிட்டேன் நீ சொன்ன உடனே அப்படியே.
டேய் குணா, வெளியே வாடா.
ஏன் மரியாதை இல்லாம பேசுறியா என் மவனே?
உங்க மகனுக்குலாம் என்ன மரியாதை? என் பிள்ளை வாழ்க்கையோட விளையாடுறான், அவனுக்கு மரியாதை கொடுக்கணுமா? டேய் குணா, உள்ளதானே இருக்க, வெளியே வாடா நீ. ஓ அத்தானா, நேத்து எங்க அக்கா வீட்டுக்கு போறேன்னு சொன்னா சொல்லிட்டாலோ எல்லாத்தையும். சரி சரி, நல்லவன் வேஷம் போட்டுற வேண்டிதான். இதை எங்க கையில எடுத்துட்டு கிளம்புறேன்? என் முடியெல்லாம் சரியா இருக்கா? ஆ அழகா தான் இருக்கேன். சூப்பர்டா குணா, பார்க்கவே அம்சமா இருக்கு. அந்நியன் படத்துல வர அம்பி மாதிரியே இருக்கு. உன்னைய போய் வேண்டான்டாலடா, கொடுத்து வைக்கலடா அவளுக்கு. டேய் குணா. சரி சரி, அக்கா புருஷன் கூப்பிட்டுட்டே இருக்கான், போவோம். ஏன்டா ராஸ்கல், என் பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கியா? ஐயோ அத்தா விடுங்க தான், என்னத்தான் பண்றீங்க, விடுங்க.
ஐயோ என் பிள்ளை ஏன் கீழே தள்ளி விட்டிய?
படவா ராஸ்கல், உனக்கு எவ்வளவு தைரியம்டா. என்னத்தான் சொல்றீங்க? நான் என்ன பண்ணேன்? என்னைய எதுக்கு அடிச்சீங்க? உனக்கு ஒண்ணுமே தெரியாதோடா. என்னத்தான் பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் தான் என்னைய அடிச்சீங்க? ஏன் அடிச்சேன்னு உனக்கு தெரியாதோ? எனக்கு தெரியாதத்தான்.
நீங்க தள்ளுங்க.
நான் அவன்கிட்ட பேசுறேன்.
நீ என்னக்கா பேச போற? முதல்ல ரெண்டு பேரும் ஏன் கோவத்துல வந்திருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
நான் புரிய வைக்கல என்ன ஏதுன்னு.
என்னக்கா சொல்லு, எதுனாலும் தெளிவா பேசுங்க. படக்குன்னு வந்து அடிச்சது எனக்கு ஒரு மாதிரி இருக்கலாக்கா. நான் என்னமோ தப்பு பண்ண மாதிரியும் அதை கேட்டு நீங்க அடிக்க வந்த மாதிரியும்ல இருக்கு.
நீ ஒரு தப்பு பண்ணலன்னு
என்னக்கா மறுபடியும் புரியாத மாதிரியே பேசுற? நான் என்னக்கா தப்பு பண்ணேன்?
என் பிள்ளை செய்யாத தப்பு செஞ்சான்னு சொல்லிட்டு நிக்கல.
என்னம்மா பேசுற? எனக்கு ஒண்ணும் புரியலையே. என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்றாங்க?
நான் சொல்லணும்ல.
சொல்லுக்கா. சொல்லிட்டு அடிச்சிருந்தா கூட எனக்கு ஒண்ணும் தெரிஞ்சிருக்காது. என்ன காரணம்னே சொல்லாம அடிச்சிட்டியல.
ஆஹா, உனக்கு காரணம் தெரியாதுல்ல?
தெரியாதுக்கா.
நான் தெரிய வைக்கல உனக்கு.
சொல்றேன் சொல்றேங்கிற சொல்ல மாட்டேங்கிறியே.
நீ எங்களை சொல்ல விடுத? நீ அதான் பேசிக்கிட்டு இருக்க, நல்ல நடிச்சுக்கிட்டு இருக்க.
இதுல என்னக்கா சந்தேகம்? நான் நல்லவன் தானக்கா.
நீ நல்லா இருந்தா எனக்கு தெரியுமே. நீ உள்ள இருந்து பேசுற பாரு உங்க அம்மையா தாய் கிழவின்னு, அதான் எனக்கு தெரியுமே நீ நல்ல மரியாதை கொடுக்கன்ட்டு.
அது அம்மைய செல்லமா சொல்லுவேன்.
எது தாய் கிழவினா? அவன் அப்படிதான் நீ கூப்பிடுவான். நீ ஏன் அதெல்லாம் கேட்க? அவன் அப்படி கூப்பிட்டு போறான். நல்ல அம்மா நல்ல பிள்ளை. சரி, அது நீங்க எப்படியும் போங்க. நேரா நான் விஷயத்துக்கு வரேன். நீ ஏன் பெரிய பொண்ணு வீட்டுக்கு போற?
போனா என்னக்கா?
ஏன் போறேன்னு கேட்டேன்.
ஏக்கா நான் தூக்கி வளர்த்த பிள்ளை, அவ எப்படி வாழ்றான்னு எனக்கு பார்க்கணும்னு ஆசை இருக்காதாக்கா? அதுவும் நான் அவ தாய் மாமன், எனக்கு அந்த ஆசை இருக்காதா? என்னக்கா பேசுத?
ஓஹோ, ஒரு நேரம் போனா தாய் மாமன் சரி பார்க்க வந்துட்டான்னு சொல்லுவாங்க. ஓயாம போனா ஓயாம ஏன் போற?
ஏக்கா அங்கதான் பக்கத்துல எனக்கு வேலை, அதான் பக்கத்து ஊர் தானே அப்படின்னு தான் அவளை அடிக்கடி போய் பாத்துக்கிட்டேன்.
உன்னை நாங்க பார்க்க சொல்லலையே.
நீ பார்க்க சொல்லணும்னு ஏதாவது இருக்காக்கா? சொன்னா தானே போகணுமா? என் பிள்ளை மாதிரியாவா?
நீ அப்படியால நினைக்க?
நான் அப்படிதான் நினைச்சு போறேன். இப்ப என்ன ஆகி போச்சு?
நீ அப்படி நினைச்சு போகல, என் மவ வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சிட்டு நீ போய்கிட்டு இருக்க.
என்னக்கா பேசுற? நான் எப்படிக்கா அப்படிலாம் நினைப்பேன்?
வேற எப்படி நினைச்ச?
நான் தான் சொல்லிட்டேனே அவ என் பிள்ளை மாதிரின்னு.
மறுபடி மறுபடியும் பொய் சொல்லாத கூட, எனக்கு தெரியும் உன்னை பத்தி.
உன் தம்பியை நம்ப மாட்டேங்க பத்தியாக்கா? உன் தம்பியா பிள்ளையான்னு வரும்போது நீ உன் பிள்ளை சொல்றது தானே நம்புற, இந்த தம்பியை நம்ப மாட்டேங்க பத்தியா?
உண்மைதானடா, என் பிள்ளை பொய் சொல்லாது தெரியுமா?
அப்ப நான் போய் சொல்றேனாக்கா?
ஆமாடா, நீ பொய் தான் சொல்ற. என்னம்மா நீ நடிச்சுக்கிட்டு நிக்க? நீ எனக்கு தெரியாதுன்னு நினைக்கியோ? நீ உள்ள எப்படி இருந்தேன்னு குடிகார பேல.
ஆமாக்கா நான் குடிக்கேன். ஆனா நான் ஏன் குடிக்கேன்னு உனக்கு தெரியுமா?
ஏன் குடிக்க?
என் மனசு சரியில்லை, அதனாலதான் குடிக்கிறேன். வேற எந்த காரணமும் கிடையாதுக்கா. நீங்க இப்படி எல்லாம் வந்து பேசுறது எனக்கு கூடுதலா கஷ்டமா இருக்குக்கா. நான் எந்த தப்பான எண்ணத்துலயும் அவ வீட்டுக்கு போலக்கா.
வேற ஏமல என் மருமகனை கொலை பண்ணி விடுவேன் கொன்னு விடுவேன்னு சொல்லியிருக்க.
நான் ஏன்க்கா அதெல்லாம் செய்ய போறேன்? அவ நல்லா வாழணும்னு நினைக்கிறேன் நான். நான் எப்படி அப்படி செய்வேன்? உன் மாவா நான் வாரத்தை தப்பா புரிஞ்சுக்கிட்டு சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். நான் போறதை பிடிக்காம தான் அவ அப்படி சொல்லியிருக்கணும். அவ என்கிட்ட சொல்லிருக்கலாமேக்கா, நான் போகாம இருந்திருப்பேனே. உங்ககிட்ட சொல்லி அத்தான் என்ன தேவையில்லாம அடிச்சு இப்போ நீ தேவையில்லாம வந்து கத்திட்டு இருக்க. ஏன்க்கா ஏன் அவ இப்படி பண்ணா? அவ மாமா என்ன அப்படியாப்பட்டவனா? சொன்னா புரிஞ்சுக்க மாட்டானா? என் குணம் அவளுக்கு தான் தெரியலன்னா உனக்கு ஏன்க்கா தெரியாம போச்சு?
உன் குணம் என்னன்னு எனக்கு தெரியும். சரி, எப்படி இருந்துட்டு போகுது, என் பிள்ளை பொய் சொல்லாது, அது எனக்கு தெரியும். இனிமே நீ என் பிள்ளை வீட்டுக்கு போக கூடாது.
அப்படி போனேன்னு தெரிஞ்சது இன்னைக்கு உன்னை அடிச்சதோட நிப்பாட்டிருக்கேன். இனிமே அப்படி பண்ண மாட்டேன். அருவாள் எடுத்து ஒரே சிவ சீவிடுவேன். என்னத்தான் பேசுறீங்க? என் பிள்ளை வாழ்க்கையை விட வேற எதுவும் முக்கியமா இல்ல. அத்தான சாதுவா இவ்வளவு நாள் பார்த்திருப்ப. ஆனா என் குணம் என்னன்னு உனக்கு தெரியாது. என் பிள்ளைக்காக நான் எதையும் செய்வேன். என்னத்தான் நீங்க என்னைய தப்பா நினைச்சிட்டிய? அவதான் சின்ன பிள்ளை ஏதோ புரியாம பேசியிருக்கா. அதை கேட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் வந்து இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே. நான் எந்த தப்பும் பண்ணல.
தெரியும்டா, ரொம்ப நடிக்காத. உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
இப்ப என்னக்கா?
நீ அங்க போக கூடாது.
சரிக்கா, போக மாட்டேன். அவளுக்கு என்ன உங்களுக்கு வேணும்? நான் இனிமே போக மாட்டேன்.
பாக்குறேன், நீ போனேன்னு தெரிஞ்சது அக்கா நீ வேற மாதிரி பாப்ப.
நான் போக மாட்டேன்க்கா. நீங்க இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறம் நான் எப்படி போவேன்? நான் யதார்த்தமா தான் போனேன். ஆனா அவ அதை தப்பா நினைச்சிருக்கும் போது நான் எப்படிக்கா இனிமே போவேன்? பாக்குறேன்டா, வா மீனாட்சி போலாம். என்ன இவ்வளவு தூரம் வந்துட்டு சாப்பிடாம போறேங்கிறீங்க? சாப்பிட்டு போங்க.
வாங்குங்க போகலாம். இவன் என்னத்தையாவது கலந்து வச்சிருக்க போறான் நம்மளையும் கொல்ல இருக்கு.
என்னக்கா பேசுற? அக்கா அக்கா ஒண்ணுமே சொல்லாம போறாங்க. ஏன் தான் இப்படி என் மனசை காயப்படுத்திட்டு போறாங்களோ?
சரிடா, ரொம்ப நடிக்காத, போதும். அப்படியே போயிருப்பாவ.
என்னம்மா நீ பேசுற? நான் ஏன் நடிக்க போறேன்?
என் அம்மைக்கிட்டேவா நீ நடிக்கிற?
நான் யார்கிட்டயும் நடிக்கலமா.
தெரியும்டா உன்னை பத்தி.
என்ன தெரிஞ்சதோ? அப்படி தெரிஞ்சிருந்தா அவளை எனக்கு கட்டி வச்சிருக்க வேண்டியதுதானே? என்ன தாய் கிழவி பாத்துக்கிட்டு இருக்க? அவ ரெண்டு பேரும் வந்து அவ்வளவு பேசிக்கிட்டு இருக்காவ, நீயும் கேட்டுக்கிட்டு இருக்க? பைத்தியக்காரி, அவன் என்னைய கீழே பிடிச்சு தள்ளுதான். ஐயோ அம்மாங்க, அவனை உன்னால திட்ட முடியாது. என் பிள்ளைய அப்படி கீழே பிடிச்சு தள்ளுவனு?
நீ ஏமல அவ வீட்டுக்கு போன?
அவ வீட்டுக்கு போனா என்ன? அவன் நல்லா இருக்க கூடாதுன்னு தான் நான் போறேன்.
இல்லை, நான் என்ன சொன்ன உன்ன?
என்ன சொன்ன?
உனக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கேன், நீ அங்கெல்லாம் போவாத நான் சொன்னோம்ல, அவளை மறந்துருன்னு சொன்னோம்ல.
இப்ப நான் உன்கிட்ட கேட்டேனாங்க, அவ என்னைய பிடிக்கலன்ட்டு இன்னொருத்தன் கூட நல்லா வாழ்ந்துகிட்டு இருப்பா. அதை நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமோ?
இல்ல அவ பிடிக்கலன்ட்டா இப்ப நீ என்ன பண்ண போற?
அவ நல்லா வாழக்கூடாது, அவ்வளவுதான்.
சும்மா இருக்குனா போதும், இனிமே எதுவும் பிரச்சனை பண்ணாத, போயிட்டு போறா விடு, அதே நினைச்சுக்கிட்டு இருக்காத.
சரி, நீ சொல்லிட்ட நான் கேட்டுட்டேன், நீ போ.
இல்லைன்னா உன்னை இப்ப என்ன சொல்ல, வேற எதுவும் பண்ணி தொலைச்சிடாதல்ல. அந்த ஊர் வெறும் கேடு கெட்ட ஊரு, சும்மானாலே அருவாவும் கைமா தான் அலைவானுவேன். நீ போய் அங்க போய் கலாட்டம் பண்ணிட்டு அலையாத, போதும்.
ஏன் அவனும் அருவாதான் வெட்டும், ஏன் அருவா வெட்டாதா?
இல்ல எல்லாரும் அருவாவும் வெட்டும், நீ அங்க போவாதன்னு தான் சொல்லுதேன். எனக்கு ஒரு பிள்ளை நீ, நீயாவது எனக்கு கொஞ்சம் கஞ்ச ஊத்து.
அப்போ உனக்கு கஞ்சா ஊத்துறதுக்கு தான் வேணும்.
இல்ல அப்படி நான் சொல்ல வரல,
வேற எப்படி சொல்ல வர?
உன்கிட்டலாம் பேச முடியாது, நீ பெரிய ஆளாயிட்ட, உன் இஷ்டப்படி செய்ப்போ.
அதைத்தான் செய்ய போறேன். நீ சொன்ன உடனே நான் மடங்கிடுவேன் நினைச்சியோ?
என்னத்த சொல்ல, என் தலை எழுத்தான்னு இருக்கு.
போ போ, அடிச்சுக்கிட்டே போ. நினைச்சேன் அவ அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்ன உடனே நான் நினைச்சேன் அவ நம்மளை பத்தி சொல்றதுக்கு தான் போறான்னு. மவளை இருக்குடி உனக்கு, உன் வீட்டுக்கு தானே வரக்கூடாது, பாத்துக்கிட்டு.
என்ன அண்ணனும் அண்ணியும் காணும்? ஒருவேளை அவங்க ரூம்ல இருப்பாங்களோ? அவங்க கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமே. சரி போய் பார்ப்போம். என்ன ரூம் திறந்து கிடக்கு, ஆளை காணும், ரெண்டு பேருமே காணும். அப்போ மொட்டை மாடியில தான் இருக்கணும். அண்ணே அண்ணி, நீங்க ரெண்டு பேரும் என்ன எங்க நிக்கிறீங்க? நான் உங்களை வீடு ஃபுல்லா தேடிட்டு இருக்கேன். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டோம், அதான் காத்து வாங்கிட்டு இருக்கோம். ஆமா நீ எங்கடா போயிருந்த? இப்பதான் வர? ஆறு ஏழு மணிக்குள்ள நீ வீட்டுக்குள்ள வந்துருவியப்பா? ஆமாண்ணே. ஆனா இன்னைக்கு ஏன் லேட் ஆச்சு? இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பி வரதுக்கு லேட் ஆயிட்டு. அதான் வர வழியில வண்டியை ஒரு பார்க்ல நிப்பாட்டிட்டு அங்க இருந்து அவளுக்கு ஃபோன் பேசிட்டு வரேனே.
ஓஹோ.
ஓ, அதெல்லாம் டயத்துக்கு பண்ணிட்டு தான் வரேன். ஆமாண்ணே. பிறகு அவளுக்கு நான் டயத்துக்கு ஃபோன் பண்ணலைன்னா அவ எனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயப்படுவா. அதுக்கு தானே. அதுதான் காரணமா இல்ல அவ வீட்டுக்கு வந்துருவேன்னு சொன்னால அதுவா? சே சே, அதெல்லாம் காரணம் இல்லைண்ணே. அவ இந்த வீட்டுக்கு வர வேண்டியவ தானே. அவ வந்தா என்ன?
ஓஹோ.
கரெக்டா தானே சொல்றேன்.
ஆமா தம்பி, நீங்க கரெக்டா தான் சொல்றீங்க.
அவ வந்தான்னா நீ இன்னும் ரூம்ல இருந்து பேசலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. ஐயோ சும்மா இருங்கண்ணே.
எம்மாடி வெக்கமா?
ஆமா நீ இப்பெல்லாம் அப்படிதான், ஒரே வெக்க வெக்கமா வருது. சரிடா நல்லா தான் இருக்கு. சரிடா எங்களை ஏன் தேடினே? காரணம் இருக்குண்ணே. அதான் நான் பார்த்தேன், காரணம் இல்லாம நீ எங்களை தேட மாட்டியே. இல்லைன்னா நேரா ரூம்ல தான் போய் இருந்துக்கிட்ட. காரணம் இருக்க போய் தானே எங்க எங்கெல்லாம தேடிட்டு வந்திருக்க. கொஞ்ச நாளைக்கு நான் கல்யாணம் முடியிற வரைக்கும். ரம்யா, தம்பி சொல்றது புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுங்க. அவர் என்ன சொல்ல வராரு? அதுக்கப்புறம் உங்க உதவி தேவையில்லைன்னு சொல்ல வராரு.
ஐயோ அப்படிலாம் இல்ல அண்ணி, நீ சொன்னதுக்கு அதுதானடா அர்த்தம். நீங்க ஏன்னா இப்படி தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க? சரிடா நாங்க தப்பா புரிஞ்சுக்கல, நீ எதுக்கு தேடினேன்னு சொல்லு. மாமாவோட கோவம் குறைஞ்சிட்டுன்னு திவ்யா சொன்னான். அதனால என்ன? அதான் திவ்யா வீட்டுல போய் திவ்யா வீட்டுல போய் பேசலான்னு இருக்கேனே. நல்ல விஷயம்டா, போய் பேசு. நான் மட்டுமா? நீ தானடா போய் பேசலான்னு இருக்கேன்னு சொன்ன. அப்ப நீ மட்டும் தானே போற? இல்லண்ணே, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. பிறகு அண்ணி நீங்க நான் நம்ம மூணு பேரும் போறோம். இது என்னடா புது ட்விஸ்ட்?
நாங்க எப்போ வரோம்னு சொன்னோம் தம்பி?
நீங்க வந்துதான் ஆகணும், உங்களுக்கு வேற வழியே இல்ல. இது என்னடா கட்டாயப்படுத்துற? நான் மட்டும் எப்படின்னு தனியா போவேன்? டேய் உன் லவ், நீ தான் போய் பேசணும். ஏன் லவ் தானே, ஆனா நீங்க எல்லாமே எப்படின்னு? நம்ம மூணு பேரும் போவோனே. இதை சொல்ல தானே வந்தேன். அம்மா வந்துட்டாங்கன்னா ஒரு பக்கம் போக முடியாதுண்ணே. டேய் நாளைக்கு தான்டா டிஸ்சார்ஜ், அதுக்கு தானே சொல்றேன், அதுக்கு முன்னாடி போயிட்டு வந்துருவோம்.
ரொம்ப தைரியம் தான்.
ஆமா நீ என் காதல் தேவதை எனக்கா காத்துக்கிட்டு இருப்பா. அவட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் நாங்கெல்லாம் நாளைக்கு வரோன்னு. அடப்பாவி, சொல்லிட்டு வந்து தான் என்கிட்ட கேக்குறியா? ஆமாண்ணே. சரிண்ணே போயிட்டு வரேன். நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா எந்திக்கணும்ல.
ஓஹோ.
பாத்தியா அவன் வேலை முடிஞ்சது கிளம்புதான். அண்ணே அண்ணே, என்னடா ஒரு சந்தோஷமான விஷயம்ண்ணே. என்னடா சந்தோஷமான விஷயம்? உங்க ரெண்டு குழந்தைங்களும் எந்த ஸ்கூல்ல படிக்குது? ஐயோ அண்ணே அது இல்ல. பிறகு என்னடா, திவ்யாவோட அத்தை பையனுக்கு கல்யாணம் ஆயிட்டானே. என்னடா சொல்ற?
ஆமாண்ணே. எப்படிடா அவனுக்குலாம் கல்யாணம் ஆச்சு? அவனுக்காக ஒரு பொண்ணு விஷம் குடிச்சிட்டாளானே. என்னடா சொல்ற? அந்த அயோக்கியனை நினைச்சு யார்கிட்ட விஷம் குடிச்சது?
அந்த பொண்ணுக்கு அறிவு இல்லையா தம்பி?
எப்படியோ விடுங்க நீ, அவனுக்கு கல்யாணம் ஆயிட்டு அதுவே பெரிய சந்தோஷமான விஷயம் தானே. நீ இதை தானே முன்னாடி சொல்லியிருக்கணும். என்னோட சந்தோஷமான விஷயத்தை தானே சொல்ல முடியும். சரிடா. அப்புறம் அப்புறமா ஒண்ணு இருக்கு.
என்ன தம்பி இன்னும் என்ன இருக்கு?
நிச்சயதார்த்தம் ரெண்டு மாசம் தள்ளி போயிருக்கானே. சூப்பர்டா, நல்ல நல்ல விஷயத்தெல்லாம் பின்னாடி சொல்லியே. என் விஷயம் தானே எனக்கு பெருசு. சரிடா, இந்த விஷயம் யாருடா சொன்னா? அதுவும் திவ்யா தானே என்கிட்ட சொன்னா. நேத்தே சொல்லிட்டானே. பிறகு ஏன்டா இன்னைக்கு வந்து சொல்ற? மறந்துட்டேனே. மறக்கக்கூடிய விஷயமாடா இது? நீ சொல்ல வந்தது மட்டும் கரெக்டா வந்து சொல்லிட்டேன், அது ஞாபகம் இருக்குனே. ஆனா இதெல்லாம் மறந்துட்டேன். சரிடா, நாளைக்கு போவோம். எத்தனை மணிக்கு போகணுமோ? காலையிலே போயிட்டு வந்துருவானே, அம்மா வரதுக்கு முன்னாடி.
ஓஹோ,
கிண்டல் பண்ணாதீங்க அண்ணி.
உங்க வைஃப் என்ன சொன்னாங்க?
ரெடியா இருக்க சொல்லியிருக்கேன் அண்ணி.
சொல்லிட்டீங்களா?
ஆமா அண்ணி. சரி, நான் போய் தூங்குதேன், நேரம் ஆயிட்டு. நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா எந்திக்கணும். என் தேவதையை நாளைக்கு பார்க்க போறேன். ஏய்
தம்பியை பாத்தீங்களாங்க? அவர் வந்தாரு, சொல்ல வேண்டியது சொன்னாரு, நம்மளை வாங்கன்னு சொல்லி கட்டளை போட்டாரு. அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்காரு.
ஆமா ரம்யா, நானும் கவனிச்சேன். என்னத்த சொல்ல என் தம்பிய நல்லா இருக்கு பார்க்க. ஆனா
ஆமாங்க.
ரம்யா, உன் ஆசை நிறைவேற போகுது. உங்க அம்மாவை பார்க்கணும்னு சொன்னேன்.
ஆமாங்க, போய் பார்த்துட்டு வருவோம்.
அந்த அங்கிள் என்ன சொல்ல போறாரோ தெரியல.
தம்பி தான் சொல்றாருலாங்க மனசு இறங்கி இருக்காங்கன்னு.
சரிடி, என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட வேண்டியதான் தம்பிக்காக.
ஆமாங்க.
சரி வா போவோம், நேரம் ஆயிட்டு. பனிக்குள்ள நிக்க வேண்டாவா?
சரிங்க போலாம்.
நீங்களா? நீங்க ஏன் இங்க வந்தீங்க?
அப்பா.
ஏன் வந்தீங்கன்னு கேட்டேன்.